இன்றைய வேத வசனம் லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவையானது ஒன்று, அது நம்முடைய கர்த்தருடைய பாதம். அநேக காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், எங்களுடைய எல்லா கவலைகளையும் தேவனுடைய பாதத்தில் வைத்துவிட்டு அவரை தேட வேண்டும் என்றே. எல்லா கவலைகளையும் இயேசுவின் பாதத்தில் கொடுத்துவிட்டு அவரை அதிகமாக தேட வேண்டும். ஆனால் நாமோ நம்முடைய பாரங்களை நாமே சுமந்து கொண்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. உங்களுடைய எல்லா கவலைகளையும் தேவனிடத்தில் கொடுத்து விடுங்க. வேதத்தை அறியுங்க. அவருடைய வழியில் நடந்து வாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.